வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிவரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. சீர்காழி அமர் பெருமாளுக்கு அரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகா ஸ்ரீ அருணாச்சல திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் 767 ஒய்யார சிலை என துவங்கும் சீர்காழி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவர் திருவடியிலும் சீர்காழி அமர் பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடியேன் முக்தி பெற்று உய்ய உண்மை பொருளை உபதேசித்து அருள்க என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். கரைசேர எம்பெருமானின் திருவருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தையா தத்ததன தானன தானன தையா தத்ததன தானன தானன தையா தத்ததன தானன தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். ஒய்யார சிலை ஆம் என வாசனை மெய் ஆர பணி பூஷண மாலைகள் உய்யா நற்கலையே கொடு மாமத விதமாகி ஒவ்வார் இப்படி ஓர் எனவே இரு கை ஆற கணை மோதிரம் ஏய் பல உள்ளார் செப்பிட ஏமுற நாடிலும் உடல்பேணி செய்வார் இப்படியே பல வாணிபம் ஈயார் இல் பணமே ஒரு காசிடை செய்யார் சற்பனைகாரர் பிசாசர் உன் அடிபேனா செய்வார் இல் படு நான் ஒரு பாதகன் மெய்யா எப்படி ஓர் கரை சேர்வது செய்யாய் அற்புதமே பெற ஓர் பொருள் அருள்வாயே. பையார் my R அக்கிரியே பொடியாய் விட பொய் ஆர் பொய் சூர் அப்பதியே கெட வானவர் வையாய் பொற்சரணாய் எனவே தொழ விடும் வேலா. My R அக்கிரியே பொடியாய் விட பொய் சூர் அப்பதியே கெட வானவர் வையாய் பொற்சரணாய் எனவே தொழ விடும் வேலா. வையாழிப்பரி வாகனமா கொடு தூவாழி கடல் ஏழ் மலை தூளிசை மைபோல கதிர் ஏய் நிறம் ஆகிய மயில்வாழ்வே தெய்வ யானைக்கரசே குரமான் மகிழ் செய்யா முத்தமிழ் ஆகரணே புகழ் தெய்வீக பரமாகுருவே என விருதூத தீயார் அக்களி ஏறிட நீர் ஈடு கையா அற்புதனே பிரம்மாபுர செய்காழிப்பதி வாழ் முருகா சுரர் பெருமாளே. இப்ப ஒய்யார சிலையாம் என வாசனை மெய்யார பணி பூஷண மாலைகள் உய்யா நற்கலையே கொடு மா மத இதமாகி இப்படி ஓர் ஒவ்வாறு எனவே இருகை ஆரண கணை மோதிரம் ஏய் பல உள்ளார் செப்பிட ஏமுற நாளிலும் உடல்பேணி இப்படியே பல வாணிபம் செய்வார் ஈயார் இல்பணமே ஒரு காசிடை செய்யார் சற்பனைகாரர் பிசாசர் உன் அடிபேனா செய்வாரில் படு நான் ஒரு பாதகன் மெய்யா எப்படி ஒரு கரை சேர்வது செய்யா அற்புதமே பெற ஓர் பொருள் அருள்வாயன் முதல் பகுதி சொல்றார். என்ன அற்புதமா சொல்றாரு. ஆகா. இப்ப முதல் பகுதிக்கு என்ன பொருள் விளக்கம் அப்படின்னா, அதாவது அலங்காரமாக ஒழுங்கு அமைந்த சிலை உருவம் என்று சொல்லும்படி நறுமணம் உடலில் நிரம்ப அணி ஆபரண மாலைகளை சுமந்து நல்ல ஆடையை அணிந்து மாமத இதமாகி அல்லது விதமாகி மிக்க காம இன்பத்தராகி அல்லது காம வகையில் பட்டவராய் தமக்கு ஒப்பாக மாட்டார் இப்படியோர் இந்த பூமியில் உள்ளோர் என்று சொல்லும்படி இரண்டு கைகள் நிறைய கடைமோதிரம் முத்திரை மோதிரம் பல அணிந்து உள்ளவர்களாய் சொல்ல புகின் ஏம் கலக்கமுறும் அந்த நாள்களிலும் உடலை விரும்பி பாதுகாத்து இப்படியே பல வாணிபம் செய்வார், இவ்வாறே பல வியாபாரங்கள் செய்வார்கள். கொடாதவர்கள் போல பணம் ஒரு காசு அளவு கூட வெளியிடாதவர்கள், வெளிவிடார்கள், கொடார்கள். சற்பனைகாரர், வஞ்ச பேர்வழிகள், பிசாசு போன்றவர்கள் உன் திருவடியை போற்றாது தமது தொழிலை செய்பவர் கூட்டத்தில் பட்டவனாகிய நான் ஒரு பாவி. உண்மையாக எப்படி ஒரு கரை நான் சேர்வதும் செந்நிறச்சேயே அற்புதமாகும் வண்ணம் அந்த ஒப்பற்ற பொருளை எனக்கு உபதேசித்து அருள்க அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் மையார் அக்கிரியே பொடியாய் விட பொய்சூர் அப்பதியே கெட வானவர் வையாய் பொன்சரணா எனவே தொழ விடும் வேலா. இருள் நிறைந்த அந்த கிரௌஞ்சகிரி பொடியாகி போகவும், பொய் நிறைந்த சூரனுடைய ஊர் பாழாகவும் அல்லது சூரனாம் தலைவன் அழியவும் தேவர்கள் எங்களை நல்ல நிலையில் வைத்தருள்வாய், பாதுகாத்தருள்வாய், அழகிய திருவடிகளை உடையவனே என்று தொழ வேலை செலுத்திய பெருமாளே. வையாளிப்பரி வாகன மா கொடு துவ்வு ஆழி கடல் ஏழ் மலை தூளிசை மை போல கதிர் ஏய் நிறமாகிய மயில் வாழ்வே. வையாளி பரி வாகனமாக கொடு மயில் வாழ்வே, சவாரிக்கு உதவும் குதிரை வாகனமாக கொண்டுள்ள மயில் வாழ்வே. துவ்வு ஆழி அகத்தியரால் உண்ணப்பட்ட ஆழ்கடல் ஏழு மலைகள் இவைகள் கலக்கமுறவும் தூளாகவும் செய்த மயில் வாழ்வே. மைபோல கதிர் பசுமை நிறம் கொண்ட அல்லது கருமேக நிறம் கொண்ட ஒளி பொருந்தி நிறத்தை உடைய மயில் வாழ்வே. மயில் மேல் வரும் செல்வமே. தெய்வயானைக்கரசே மான்மகிழ் செய்யா முத்தமிழ் ஆகரனே புகழ் தெய்வீக பரமா குருவே என விருது ஊத தீயார் அக்கடு ஏறிட நீர் இடு கையா அற்புதனே. தெய்வயானைக்கு தலைவனே, குரமான் வள்ளி மகிழ்கின்ற செய்யனே, செந்நிறமுடையனே, முத்தமிழுக்கு இருப்பிடமானவனே, புகழத்தக்க தெய்வீகம் பொருந்திய பரம்பொருளுடைய குருவே என்று வெற்றி சின்னங்கள் ஊத பிரம்மாபுர செய்காழி பதிவாழ் முருகா சுரபெருமாளே. தீயா அதாவது தீயார் குருவே என விருது ஊத தீயார் அக்கடியேறிட நீரிடு கையா அற்புதனே பிரம்மாபுர செய்காழி பதிவாழ் முருகா சுரபெருமாளே. வெற்றி சின்னங்கள் ஊத தீயார் தீயராம் சமணர்கள் கடியேற திருநீர் பரப்பியிட்ட திருக்கரத்தனே அற்புதனே பிரம்மாபுரம் எனும் பெயர் பெற்றதும் செய் வயல்கள் சூழ்ந்துள்ளதுமான சீர்காழிப்பதியில் காழிப்பதியில் வாழ்கின்ற முருகா தேவர் பெருமாளே ஓர் பொருள் அருள்வாயேன்னு வேண்டுகிறார். இப்போ இந்த பாடல அற்புதமான வார்த்தை ஒன்று, சற்பனைகாரர்கள். சற்பனைனா வஞ்சகம். சாமங்கள் தோறும் இவர் செய்யும் பூசைகள் சற்பனே என்பார் பட்டினத்தார். அடுத்தது வையாளி பரி வாகனமா, அதாவது வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்டது என்பார் கந்தரங்கார் 11வது பாடல. இது இந்த இடத்துக்கு நேர மேற்கோள். வையாளி வரு பச்சை பிரவாள மயிலாம்பர் மயில் விருத்த 7வது பாடல. அடுத்தது மைபோல கதிர் மாமுகில் என்னவே ககட முகடுற வீசி நிமிரும் ஒரு நீல கலாப மயிலாம்பர் மயில் விருத்தம் 9வது பாடல.
அதெல்லாம் இந்த பாடலுக்கு இந்த வரிக்கு மேற்கோளாக வச்சுக்கணும். அடுத்தது செய்யா. செய்யானா அழகா, செய்யனா சிவந்தவன், செய்யன் சிவந்த ஆடை என்பார் திருமுருகாற்றுப்படை 206வது அடியில். அடுத்தது முத்தமிழ் ஆகரன். திருஞான சம்பந்த பெருமான் தம்மை தமிழாகரன் என்றும் முத்தமிழ் விரகணம் சொல்றார் அப்படின்னு சொல்றார் சம்பந்தருடைய தேவாரத்தில். பிரம்மாபுரம்னா பிரம்மன் பூஜித்த தலம் சீர்காழி. பிரம்மன் அரண் சரண இணை பரவ வளர் பிரம்மபுரங்கிற சம்பந்தர். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல். இப்போ இந்த பாடலில் ஒய்யார சிலையாம் என வாசனை மெய்யார். ஒய்யாரம்னா சடுக்கு, செருக்கு, பகட்டு, அலங்காரம். சிலைனா கல், கல்லான சிலையை குறித்துன்றது. மெய்னா உடம்பு. கல்லால் வடிக்கப்பட்ட சிலையானது கண்ணையும் கருத்தையும் கவர் விதமாக தான் இருக்கும். ஆனால் உரிய அங்கசைகள் செயல்பாடுகள் ஏதும் இருக்காது. அப்படி விலைமாதர்கள் தங்களை சிலை போன்று அழகு செய்து பகட்டோடும் செருக்கோடும் உலாவுவது பொருளுடையோரை தமது வசமாக்குவதற்கு தான். தம்மை போன்ற அழகுள்ளோர் பிறர் யாரும் இல்லை எனும்படியாக தருக்கி திரிதல் அவருடைய இயல்பு. தாம் மிக அழகுடையதாக எண்ணி பிறரை மிகவும் ஏளனமாக பார்ப்பார்கள். நன்கு அலங்கரித்துக் கொள்வதோடு இல்லாமல் தமது உடம்பு முழுவதும் மனப்பொருளை தரித்துக் கொள்வார்கள். பனிபூஷண மாலைகள் உய்யா. உய்யான உய்யல், ஏறுதல், சொல், செல்லல், கேட்டல். நல்ல அணிகலன்களையும் ஆபரணங்களையும் மாலைகளையும் தனது உடலில் ஏற்றிக்குவாங்க. நற்கலையே கொடு, கலைனா ஆடை, நல்ல ஆடைகளையும் தரித்துக் கொள்வார்கள். மாமத இதமாகி, மதம் என்ற சொல் தான் இங்கு காம விகாரங்கிற பொருளில் வந்தது. காம விகாரப்பட்டோர் காம விகாரப்பட்டோரை விரும்புவார்கள். கற்பிலா மூர்கரை மூர்கர் முகப்பர்னார் அவ்வை பிராட்டியார். கல்லாத மூடருக்கு கல்லாதார் நல்லராம்னார் திருமூல நாயனார். இப்படி ஓர் படினா உலகம், உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேம்பர். அப்படின்னாலும் இங்கு உலகில் உள்ள மக்களை பொதுவாக குறித்தது. உயர்ந்தவரையும் மயக்கும் ஆற்றல் விலைமாதருக்கு உண்டு. ஒவ்வாறு எனவே, ஒவ்வுனா ஒப்பு. ஏமுற நாளின் உடல் பேணி. ஏமுறுனா வருந்துதல், மனம் தடுமாறுதல், மயக்கமுறுதல். ஏமுறு நாள்ங்கிறது விளக்கு நாள்கள். அந்த நாள்களை பெண்கள் தம்மை அழகு செய்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் விலைமாதர்கள் அந்த நாளிலும் கூட தம்மை அழகுபடுத்திக் கொள்வார்கள். பல வாணிபம் செய்வார். வாணிபம், வாணிகம், வியாபாரம், ஊதியம் எல்லாம் ஒரு பொருள். ஒரு பொருளை வேண்டி தம்மிடம் உள்ள பொருளை தருதல், அது நடுவுநிலையோடு நடைபெறணும். அப்படின்னால தான் திருவள்ளுவர் நாயனார் நடுவுநிலையும் அதிகாரத்தில் இப்படி ஒரு குறளை வச்சார். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யினார். பிறர் பொருளையும் தமது பொருள் போல பேணி செய்தால் வாணிகம் செய்வார்க்கு நடுநிலையான நல்லதொரு வாணிகம் ஆகும்பார். அதாவது வாணிகத்தை தொழிலாக உடையவர் தமது தொழில் நன்றாக வைக்கப்பெற உலகில் உள்ள பொருள்களை கொண்டு நீண்ட நாள் நன்றாக வாழ வேண்டுமானால் தாம் பிறெடுத்துக் கொள்ளும் பொருளுக்கு சரியாக குறைவில்லாமலும் தீய பொருள் அல்லாமலும் உள்ள பொருளை கொடுக்கணும். அப்படி அல்லாமல் நிரம்ப பொருளை பெற்றுக்கொண்டு குறைவாக பொருளை நிறுத்தி தரக்கூடாது. நல்ல பொருளை காட்டி தீய பொருளை கொடுப்பதும் கூடாது. அப்படி செய்தால் அவர் வாணிகம் மட்டும் அல்லாது அவருக்கு முன்னிருந்த பொருளும் அழிந்து போகும். அதுதான் திருவிளையாடல் புராணத்தில் மாமனாக வந்து வழக்குரைத்த படத்துல ஒரு பாட்டு. நட்பிடை வஞ்சம் செய்து நம்பினார்க்கு ஊன் மாறாட்டத்து உட்பட கவர்ந்தும் ஏற்றோர்க்கு இம்மியும் உதவாராயும் வட்டியின் மிதப்ப கூறி வாங்கியும் சிலர்போல் ஈட்டப்பட்டதோ ஆரத்தரு ஈட்டு நம்பொருள் படுமோ என்னாங்கிறார். அப்படி நண்பனாயினார் மட்டும் வஞ்சனை புரிந்து அவரது பொருளை கவரக்கூடாது. நம்பி ஒரு பொருளை வைத்தவருக்கு அவரது உயிர் மங்குமாறு மயங்குமாறு அப்பொருளை கவரக்கூடாது. தம்மிடத்தில் வந்து இறந்தவருக்கு இம்மி அளவும் கொடாதவராயும் இருக்கக்கூடாது. வட்டியில் வரம்பென்று சொல்லி வாங்குதல் கூடாது. இப்படி கூடாதவற்றை தள்ளி அறவழி ஈட்டிய பொருளானது அழியாது. கொடுமேடி நசை உழவர் நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்ற நன் நெஞ்சினோர் வடு அஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது, பல்பண்டம் பகர்ந்து வீசுகிறார் பட்டினத்தார். அடுத்தது ஈயார் இல் பணமே ஒரு காசிடை செய்யார். தாம் கவர்ந்த பணத்தை யாருக்கும் கொடுத்து உதவ மாட்டார்கள் விலைமாதர்கள். விலைமாதர் மட்டுமல்ல, பொருள் ஒன்றே கருதினார் யாரும் தம்மிடம் உள்ள பொருள் யாருக்கும் தந்து உதவுவதற்கு மனம் வராது. உண்ணான் ஒளி நிறான் ஓங்கு புகழ் செய்யான் துன்னரும் கேளீர் துயர்களையான் கொன்னே வழங்கான் பொருள் காத்து இருப்பானேல் ஆ ஆ இழந்தான என்று எண்ணப்படும் நாலடியார். சற்பனையார், சற்பனைனா வஞ்சனை, சதி. இதை முன்னாடியே படிச்சிட்டோம். இதுக்கு விவேக சிந்தாமணியோட ஒரு பாட்டு இருக்கு. துர்ச்சனம் தனக்கு மேலாம் துரைத்தனம் கொடுத்தால் என்றும் சற்பனை துரோகம் கேடு தரணியில் மிகவே செய்வான். மற்கடம் தனக்கு நீண்ட வாளிலே தேடும் கொட்ட உற்றிடம் கொள்ளியிந்தால் ஊரெல்லாம் கொடுத்து மாட்டேங்கிறார். அடுத்தது உன் அடிமைனா செய்வாரில் படு நான் ஒரு பாதகன் மெய்யா எப்படி ஓர் கரை செய்வது. இறையருளை பெறணும்னா அது பெற்றவரை நாடி பெறணும். ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாவது யாரோடு கூட்டுறவு வைத்துக் கொள்கிறதோ அவர் போலவே ஆகும். நல்லவரோடு சேர்ந்தால் நல்லவராகும், தீயவரோடு சேர்ந்தால் தீக்குணமே மிகுந்திருக்கும். இந்த அடிகளில் அடிகளார் நான் ஒரு பாதகன்னார். இறையருளை நாடாமையால பாதகன் இல்லை, சேராத இடம் சேர்ந்ததே பாதக செயல். விலைமாதர் கூட்டுறவு எல்லா பாவங்களையும் தரும். அவர் கூட்டுறவால் தெய்வத்தை மறந்தலை உண்டாகும். பாதக செயல் மிகுந்தது, புண்ணிய செயல் அற்றது. இதனால் பிறவி அறுதல் இல்லாமல் போனது. மீண்டும் மீண்டும் பிறவிக்கடலே ஆழ்ந்திருக்கும் நிலை உண்டானது. பிறவிக்கடலை நீந்தி முக்தியாக கரையை சேரணும். அதுக்கு இறையருள் தெப்பமாக வந்து உதவும். அதனால தான் பாதகன் அப்படிங்கிறார். இதுக்கு நாம் நிறைய படிச்சிருக்கோம். கடலில் விழுந்தோர் கரையேற முடியாது, பிறவியில் விழுந்தோரும் முக்தி கரை ஏற முடியாது. அதனால தான் பிறவியை கடல்னார், பிறவி பெருங்கடல்னார் திருவள்ளுவர். கடலில் அலை ஒன்றன் ஒன் பின்னாக வந்துகிட்டே இருக்கும், ஓயாது. அதுபோல் வாழ்வில் துன்பம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும், ஓயாது. அதனால் துன்பத்தை அலைனார். புயல் காற்று கலக்கத்தை செய்யும், மகளிரின் தோற்றமும் கண்டாரை கலங்க செய்யும். அதனால் மகளிரை புயல் காற்றினார். சுறாமீன் தன் வாயில் பட்டவர் உள்ளே வழங்கும், ஆசைப்பட்டாரும் அல்லல் வழங்குவார்கள். அதனால் காமத்தை சுறாமீன்னார். தெப்பத்தை கொண்டு கடலை கடக்கலாம், திருவைந்தெழுத்து ஐய மந்திரத்தை கொண்டு பிறவியை கடக்கலாம். அதனால் ஐந்தெழுத்தை புனையினார். வரு பவக்கடலில் வீழ் மாக்கள் ஏறிட அருளும் மெய் அஞ்செழுத்துனார் சேக்கிழார் சுவாமிகள். மிகாமன் தெப்பத்தால் மக்களை கரையில் சேர்க்கிறான். இங்கு முதல்வன் அஞ்செழுத்தால் மணிவாச பெருமானை முக்தியில் சேர்த்தான் என்பதனால முனைவனே முதல் அந்தமில்லா மல்லல் கரைகாட்டி ஆட்கொண்டாயினார்.
நம்ம குருநாதர் சொல்றாரு திருவேலைக்கார வகுப்புல, எம்பெருமானுடைய திருவடி தான் நம்மை கரை சேர்க்குங்கிறார். இதுக்கு இந்த மாதிரி பல இடங்கள்ல இதுக்கு மேற்கோள் சொல்ல முடியும். இகலவரு திரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகம் ஒரு பிறவியின் இனிமை பெற வரும் இடரூறும் இருவினை அது தீர இசையும் உனது இரு பதமலர் தனை மனம் இசைய நினைகிலி இதம் உற உனது அருள் இவர உருகிலி அயர்கிலி தொடுகிலி உமைபாகர் மகிழும் மகவு என அரைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வசனமற உரு மவுனமுடு உரைகிலி மடமாதர் மயமது அடரிட இடரூறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவர் உடனுற மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளுங்கிறார். அடியவர் உறவால் அற்புதங்கள் நிகழும். அதனால்தான் அடியர்கள் கூட்டி அதிசயம் கண்டாமேறார் மணிவாசக பெருமான். அடியார் திருக்கூட்டத்தினை சார்ந்து இருந்தால் பெறுவதற்கு அரியது என ஒன்றுமில்லைங்கிறார் குமரகுருபரர் சுவாமிகள் அடிகள். அதனால அடியர் கூட்டத்தில் சேர்றது நமக்கு எல்லா நன்மையும் பயக்கும். இதை பற்றி அடியர் கூட்டத்துக்கு சேர்றதை பற்றி பல திருப்புகழ் படிச்சிருக்கோம். இந்த குருட்டு மாட்டை மந்தையாக போகும் மாட்டு மந்தையில் சேர்த்துட்டா அந்த குருட்டு மாடு அருகில் வந்து வரும் மாடுகளை உராய்ந்து கொண்டே ஊரை சேர்ந்துடும். அதனால தான் அடிகளார் ஒரு அற்புதமான பாட்டை சொல்றார். திரைவார் கடல் சூழ் புவிதனிலே உலகாரோடு திரிவேன் உனை ஓதுதல் திகழாமே தினநாளும் உனை துதி மனது ஆற பினே சிவசூதனே திரிதேவர்கள் தலைவா மால் வரை மாது உமையாள் தரும் மணியே குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய் வழிபாடு உருவாரோடு அருள் ஆதரமாயிடும் மகனால் உள்ளதோ சொல்ல அருள்வாயங்கிறார் திருப்புல. செய்யா செய்யன் சிவந்த ஆடைன்னு திருமுருகாட்பள்ள சொல்றார். அற்புதமே பெற ஓர் பொருள் அருள்வாய். அற்புதம்னா அழகு ஞானம், மேலான ஞானத்தை பெற்று உய்ய குருவின் உபதேசத்தை பெற்று மெய்ப்பொருளை உணர்தல் கூடும். எனவே மெய்ப்பொருளை உணர்த்தி அருளுமாறு அடிகளார் முருகப்பெருமான் வேண்டார். My R அக்கிரியே பொடியாய் விட பொய்சூர் அப்பதியே கிட. கிரினா மலை, பதினா தலைவன் ஊர். கிரி என்பது கிரௌஞ்சமலை குறிக்கும். கிரௌஞ்சம் உயிர்கள் வினை தொகுதி. வஞ்சகமே இருந்த சூரருக்கு தலைவனாகிய சூரபதுமன் ஆணவ மலத்தை குறிக்கிறது. கிரௌஞ்சமலையானது மாயைக்கு இடமாக அமைந்திருந்தது. கிரௌஞ்சமலை என்பது உயிர்கள் வினை தொகுதியை குறிக்கும். முருகப்பெருமானுடைய ஞான சக்தியாய் வேலாயுதம் கிரௌஞ்சமலை என்னும் வினைத்தொகுதியை அளித்தது. அது உயிர்கள் வினைத்தொகுதியை அளித்து அவைகளை காத்து அருள் புரிந்த செய்தி. முருகப்பெருமான் உயிர்களின் வினைத்தொகுதியாகிய கிரௌஞ்சமலையை பொடியாக்கி ஆணவம் என்னும் சூரபதுமனை வதைத்து அருள் புரிந்தார். இதைத்தான் 1,00,009 வீரர்களையும் தாரகனுடைய மாய கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சம் என்னும் மலை வடிவில் இருந்த அரசன் அசுரன் தன்னிடத்தில் மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கரத்தில் இருந்து வேலை எடுத்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவித்து அருள் புரிந்தார். மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேல நீலகிரினார் அடிகளார் சீர்வாத வகுப்புல. மலை ஆறு கூறு எழ வேல் வாங்கினார் கந்தர் அலங்காரத்தில். கனகிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவனார் கச்சி திருப்பூர். சுரர்க்கு வஞ்சகம் செய் சூரன் இழ கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்த அண்டகோலம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அடித்தவன் பொன்றுமாறு சுடப்பரும் சண்டவேலை விடுவோன் திருப்பனோட திருப்பூர்.
இன்னம் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேர் சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம்பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத் தரும்னார் திருமுருகாற்றுப்படை வெண்பா பாடல். நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேளானார் பழனி திருப்புகழ் அடிகளார். அப்படிலாம் சொன்ன மாதிரி நம்முடைய வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமுடைய ஞானசக்தியை வேலுக்கே உண்டு என்பது தெளிவு. வேலுண்டு வினையில்லை என்னும் ஆப்த வாக்கியமும் உண்டு. வினைவோட விடும் கதிர்வேல் மறைவேனார் கந்தர் அனுபூதியில். இதெல்லாம் இந்த திருப்புகழ் நம்ம நினைவு வச்சுக்கணும். வையாழி பரி வாகனமாக கொடு துவ்வு ஆழிக்கடல் ஏழ்மலை தூளிசை மைபோல கதிர் ஏய் நிறம் ஆகிய மயில்வாழ்வு. வையாழ்னா குதிரை, குதிரை ஏற்றம், பரினா குதிரை, துவ்வுனா துப்பு, துவ்வு துப்பு, உணவு, அனுபவம், வலிமை எல்லாம் ஒரே பொருள். துப்புடையார் அடைவது எல்லாம் எய்ப்பிடத்து துணை ஆவம் என்றார் ஆழ்வார். அனுபவ பொருளாக உள்ளவன் இறைவன். முருகப்பெருமான் மயிலை வாகனமாக செலுத்திய போது கடல்கள் வறண்டன, மலைகள் பொடிபட்டன. குசைநிகழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசைடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடற்பட்ட கந்தரலங்காரத்தில். மயில் விருத்தத்தை சொல்றாரு சார். இந்த இதுக்கு மேற்கோளா தீர பயோததி திக்கும் ஆகாயம் ஜெகதளமும் நின்று சூழ திகழ்கின்ற முடி மௌலி சிதறிவிழ வெஞ்சிகை தீக்கொப்புடிக்க வெருளும் பார பணாமுடி அனந்தன் முதல் அறவெல்லாம் பதைபதைத்தே நடுங்க படர் சக்கர வாழகிரி துகள்பட வையாடி வரு பச்சை பிரவாள மயிலாம் ஆர பிரதாப புலகித மதன பாடீர அமிர்த கலச கொங்கையாள் ஆடுமயில் நிகர்வல்லி அபிராமவல்லி பரமானந்த வல்லி சிறுவன் கோல திரிசூல திரியம்பக ஜடாதார குரு தரு திருத்தணிகைவேள் கொடிய நிசிசரர் உதரம் எரிபூத விபுதர் பதி குடிபூத நடவு மயிலேங்கிறார் மயில் விருத்தத்தை. அடுத்தது முத்தமிழ் ஆகரனே புகழ் தெய்வீக பரமா குருவேன விருதூத தீயார் அக்கழியரிட நீரிடு கையா. ஆகரனா உறைவிடமானவன். தீயார், தீயார்ங்கிற சொல் தான் முதலில் இருந்து ஒற்று மிகுந்து வந்தது. தீயார் என்பது இங்கே மதுரையில் மிகுந்திருந்த சமணர்களை குறிக்கிறார். ஞானத்தமிழுக்கு உறைவிடமாக திகழ்ந்தவர் திருஞான சம்பந்த பெருமான். அதனால தமிழாகரன்னார் அருளாளர்னா தமிழாகரன்னாங்க. பெரிய புராணம் சொல்றார், அரும் தமிழாகரர் சரிதை அடியேனுக்கு அவர்பாதம் தரும் பரிசால் அறிந்தபடி துதி செய்தேன் தாரணி மேல் பெருங்கொடையும் திண்ணனவும் பேருணர்வும் திருத்தொண்டால் வரும் தகமை கலிக்காமனால் செய்கை வழுத்துவேன்னார். சமணருடைய வரலாறு, திருஞான சம்பந்த வரலாறு ஏற்கனவே பல திருப்பள்ள படிச்சிருக்கோம். அதனால் அதை நம்ம விட்டுட்டு அடுத்தது அற்புதனே. அற்புதம்னா ஞானம் அழகு, ஞானமே வடிவானவர் முருகப்பெருமான், அழகன் முருகன், ஞானமே உயிருக்கு அழகை தருவது. பிரம்மாபுர செய்காடி பதிவாழ் முருகா. பிரம்மாபுரம் என பெயர் பெற்றதும் வயல்கள் சுந்தரமான சீர்காழி, சோழ நாட்டிலுள்ள அற்புதமான திருத்தலம், திருஞான சம்பந்த பெருமான் திரு அவதாரம் புரிந்த தலம். இந்த தலத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இந்த தலத்துள்ள பெருமாள்கிட்ட வேண்டார், முருகா அடியேன் முக்தி பெற்று உய்ய உண்மை பொருளை உபதேசம் புரிந்து அருள்க என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடிலும் சீர்காழி பதிராமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா, சீர்காழி பதிவார் பெருமானுக்கு அரோகரா. முருகாசனம் முருகாசனம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.